போட்டித் தேர்வுக்கு தயாராக இருக்கக்கூடிய நண்பர்கள் அனைவரையும் Discover Yourself சேனலுக்கு வரவேற்கின்றேன். இப்போ நம்மளுடைய Discover Yourself சேனலில் பார்க்கக்கூடிய விஷயம் என்னென்னா, ஏற்கனவே வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 9 சப்ஜெக்ட்டுக்கு வந்து பிஜிடிஆர்பியினுடைய கவுண்ட் முடிஞ்சு appointment ஆர்டர் வாங்கிட்டாங்க. எல்லாமே முற்றிலும் மாறுபட்ட முறையில் வந்து இந்த வருடம் சென்னைக்கே வர வச்சுருக்கிறாங்க. முன்னால் பார்த்திங்கன்னா கவுன்சிலிங் ஆனது டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்ட்டர்ஸ்லேயே நடைபெறும். பேருக்காக மட்டும் அந்த ஃபஸ்ட் appointment வந்து அந்த சிஎம் கையால் வாங்கிட்டு வர்ற மாதிரி இருக்கும். ஆனால் அதை விடுத்து வந்து எல்லாமே வந்து சென்னையில் நடைபெறுது. இது ஒரு முக்கியமான விஷயமாகவே கருதப்படுகிறது. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 9 சப்ஜெக்ட்டுக்கான appointment, அதாவது கவுன்சிலிங் முடிஞ்சு அப்பாயின்மெண்ட்டுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வந்தாச்சு. இதில் கெமிஸ்ட்ரி வாங்கிட்டாங்க. 15ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு 8 சப்ஜெக்ட்டுக்கு, கிட்டத்தட்ட ஒரு 8 சப்ஜெக்ட்டுக்கு வந்து கவுன்சிலிங் ப்ளஸ் appointment ஆர்டர் வந்திருக்காங்க. இந்த மீதம் தமிழ், ஆங்கிலம், இயற்பியல், கணிதம், வணிகவியல், அதாவது Tamil, English, physics, mathematics and commerce, இதற்கான அந்த டேட் வந்து எப்போ அனௌன்ஸ் பண்ணணும்னா இதை நீங்கள் இன்றே நீங்கள் வந்து எதிர்பார்க்கலாம். டிஆர்பி ஆனது இன்று அனௌன்ஸ் பண்ணி சனிக்கிழமையோ அல்லது சனிக்கிழமை அனௌன்ஸ் பண்ணி உங்களுக்கு வந்து மண்டேக்குள்ளே கண்டிப்பாக வந்து அந்த கவுன்சிலிங் எல்லாம் நடத்தி முடிச்சிருவாங்க. ஸோ இது ஏன் வந்து உங்களுக்கு டிலே ஆகுது அப்படின்னு சொன்னால், இப்போ எல்லாமே வந்து அதிகப்படியான எண்ணிக்கையை கொண்டது. தமிழ் இருக்கட்டும், இங்கிலீஷ் இருக்கட்டும், மேத்ஸு, அதுவும் வணிகவியலில் பார்த்திங்கன்னா 500 சொச்சம் போஸ்ட்டு. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் வந்து டிலே ஆகுது. இப்போ பார்த்திங்கன்னா 8 சப்ஜெக்ட்டுக்கு போட்டிருக்காங்க, இன்னும் 5 சப்ஜெக்ட் தான். ஸோ 5 சப்ஜெக்ட்டுமே 1000 பேருக்கு மேலே வருவாங்க. ஸோ இதற்கான நோட்டிஃபிகேஷன், இதற்கான உங்களுக்கு வந்து ஃபைனல் செலெக்ஷன் லிஸ்டானது இன்று நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த கேண்டிடேட்டு தமிழ், ஆங்கிலம், இயற்பியல், கணிதம், நீங்கள் சிவிக்கு என்னென்னலாம் கொண்டு போனீங்களோ அதெல்லாம் கண்டிப்பாக வந்து கையில் வச்சுக்குங்க. ஸோ அதை தான் எதிர்பார்ப்பாங்க. அப்புறம் கவுன்சிலிங்கில் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு பிடித்தமான, உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய, அருகாமையில் இருக்கக்கூடிய தேர்வை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கங்க. ஏற்கனவே செலக்ட் பண்ண மற்ற கேண்டிடேட்டை சேர்த்து உங்களுக்கும் இப்பவுமே வந்து ஒரு அட்வான்ஸாக ஒரு கங்க்ராச்சுலேஷன் சொல்லிடலாம். உங்களுடைய கிட்டத்தட்ட ஒரு 2-3 வருட எஃபோர்ட்டுன்னு சொல்லலாம். 2019க்கு அப்புறமா வந்து எந்த அப்பாயின்மெண்ட்டும் இல்லை. 20, 21, 22, கிட்டத்தட்ட 9/9/2021 வந்த நோட்டிஃபிகேஷன் கிட்டத்தட்ட ஒரு வருடம் கழித்து தான் இந்த இது வந்து ஒரு முடிவுக்கு வருது. இதற்கு பல்வேறு காரணங்கள் சொல்லப்படுது. இனிமே வரக்கூடிய காலங்கள் நிச்சயமாக வந்து ஒரு கஷ்டமாக தான் இருக்கும். நிறைய நண்பர்கள் வந்து நம்முடைய சேனலை பார்த்து அதனால் வந்து பயனடைஞ்சதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இன்னும் அடுத்து வரக்கூடிய தேர்வானது நிறைய நடைபெற இருக்கிறது. கண்டிப்பாக வந்து பிஜிடிஆர்பி வரும். ஸோ வரக்கூடிய இந்த வாய்ப்பை, என்னென்ன வாய்ப்பெலாம் வருதோ அதெல்லாம் வந்து கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்தணும். ஸோ அதனால் வரும் காலங்கள் போட்டி அதிகமாகவும் கடுமையாகவும் இருக்கும். அதே மாதிரி தேர்வு முறையும் கண்டிப்பாக வந்து மாற்றங்கள் இருக்கும்னு சொல்லலாம். ஸோ இப்போது வரக்கூடிய இந்த 5 சப்ஜெக்ட்டுக்கான appointment ஆர்டர் உங்களுக்கு வந்து ரெடியாக இருக்குது. கவுன்சிலிங் மூலம் கண்டிப்பாக கிடைக்கும். இதை உங்களுடைய பிற நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் Discover Yourself சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் செலக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்தடுத்த அப்டேஷனுக்காக காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.